ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் நாம் வாசிக்கும் பொழுது, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லி மோசே அங்க கர்த்தரிடத்துல சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியுங்க. இன்னைக்கு நிறைய நிறைய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நாம என்ன பார்க்குறோம்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி செஞ்சு முடிக்கலான்றதை பத்தி யோசிக்காம நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை பார்த்துட்டு இதை என்னால் செஞ்சு முடிக்க முடியாது என்று சொல்லி நம்ம யோசித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த மோசேயை போல தான் அவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. அவருடைய கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் சொல்றாரு. இன்னைக்கு அநேக இடங்கள்ல போனாவே நமக்கு முதல்ல கேட்கறத நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குன்னு தான் பாக்குறாங்க. பாருங்க, சில காரியங்களை குறித்து நாமளே நம்மளை வந்து ரொம்ப லோவா என்றதை விட நம்மளை பயன்படுத்த நினைக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கணுங்க. இங்க அழகா சொல்லப்படுது, மோசேயை கர்த்தர் வந்து வல்லமையாய் பயன்படுத்தி அவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிறார். இந்த திங்கட்கிழமை காலை வேளையில நான் உங்களை அஹ், உற்சாகப்படுத்த நினைக்கிற ஒரு காரியம் என்னன்னா, உங்களால முடியாது, ஆனா உங்களை கொண்டு கர்த்தரால முடியும். தொடர்ந்து உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய குறைகளை பார்த்து நீங்க மனம் தளர்ந்துடாதுங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.